வெள்ளச்சாமி தேவர் இந்த வீடு கட்டினது.
ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை.
ஆமாம், எளிமையான 250 வருஷத்துக்குள்ள பழைய வீடு.
ஏறு ஊரோட கொட்டோட குழையோட அழைச்சிட்டு போவாங்க. ஏறு இட்டுட்டு வரும்போது சனமே பொம்பளைய ஆளாத்தி எடுக்க போவாங்க. அவரு அவங்க தொட விட மாட்டார். அவராக தொட்டு நெத்தியில வச்சு.
நெத்தியில வச்சு.
1974 இந்த கோயில் கட்டினது. அதுக்கு முந்தைய வந்து கிடுகு போட்டு குடில் மாதிரி இருந்துச்சு. 2010 வந்து எதிர்கட்சி தலைவர் இருந்தாங்க. மேடம் கேட்டாங்க, என்ன மேடம் எதுவும் செய்யணுமா அம்மா கேட்டாங்க. இல்லை ஐயாவுக்கு தங்க கவசம் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவரும் அந்த கோரிக்கை சாமியை வச்சாங்க. சரின்ட்டு அப்போ இங்கனுக்குள்ளேயே வந்து மைக்கை வாங்கி இங்கனே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க 2010.
மொத்தம் எத்தனை கிலோ அண்ணா? அந்த
அது 13 கிலோ. பழனி முருகன் கோயிலுக்கு எப்படி போனால் மாலை ஓட்டு விரதம் இருந்து நட பாத யாத்திரை கூட வருவாங்க. அதே மாதிரி வேல் குத்துவாங்க. திருச்செந்தூர்ல இந்த மாதிரி வேல் குத்துறாங்க. 10 அடி 16 அடி 22 அடி வேல் கூட இந்த வருஷம் குத்தி வந்தாங்க.
அழகு குத்தி வருவாங்க.
அளவு குத்தியும் வருவாங்க. அக்னி சட்டி எடுத்து வருவாங்க. எல்லாமே ஐயா பண்ணுவாங்க.
சாமியை கும்பிடுற மாதிரியே
ஆமா, சாமி தான் அவர். சாமி அவர் சித்தங்க சாமி மாதிரி தான்.
அவரு பயன்படுத்தின எல்லாமே.
ஆமா ஆமா, எல்லாமே அவர் பயன்படுத்தினதேன். வேற யாருமே வந்து அங்கே உள்ள நாங்கள் பூஜை பண்றதேன். அது தடி அவர் பயன்படுத்தினதேன். கொடை கொடை அது கொடை.
கீழே இருக்கிறது பாய்ங்களா? அது பாய். அது பாரு, அவர் பயன்படுத்தின பாயா அது. முத்துராமலிங்க தேவர் குறித்து பேசுவதற்காக நம்முடைய பழனிங்கிற அண்ணா இணைஞ்சிருக்காங்க. அவரோட நினைவாலயத்துக்கு முன்னாடி தான் நம்ம இப்ப நிக்கிறோம். ஸோ பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, பேசலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஸோ அவரை குறித்து பேசணும் அப்படிங்க, அவரை குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். பேசுவதற்கு முன்னாடி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம்.
சரி சரி. என் பேர் பழனி. முத்துராமலிங்கத்தேவருடைய மைத்துனர் தங்கவேலு தேவருடைய மயம்பிள்ளை பேரன். நாங்கள் கோயில் நிர்வாகி, எங்கள் அத்தா காந்தி மீனால் நடராஜ தேவர் கோயில் நிர்வாகி. அவங்களோட இருந்துட்டு நானும் தம்பிமார்கள்லாம் அவளுக்கு ஒத்துழைப்பாக நான் நிர்வாகம் பண்ணிட்டு வரோம்.
அவர் வாழ்ந்த இடம் அது.
வாழ்ந்த வீடு தான் பிறந்த வீடு.
இதுதான் பிறந்த வீடு.
இது பிறந்த வீடு. அவங்க தாத்தா வந்து வெள்ளச்சாமி தேவர், அவங்க அப்பாவுடைய தகப்பனார் வெள்ளச்சாமி தேவர் இந்த வீடு கட்டினது. கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷம் உள்ள.
ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை.
ஆமாம், எளிமையான 250 வருஷத்துக்குள்ள பழைய வீடு. இது அப்பக்கப்ப வந்து புதுப்பிச்சிடறோம்.
இதெல்லாம் அவர் தங்கியிருந்த அறைகள்.
ஆமாம், அது தங்கியிருந்த ரூமா.
இதை தாண்டி வந்து இங்க வந்து அவருக்கு ஒரு பூஜை அறை இருக்கு இல்லைங்களா?
ஆ, பூஜை ரூமா இருக்கு.
போலாமா உள்ளர? அவரு பயன்படுத்தின எல்லாமே
ஆமாம் ஆமாம், எல்லாமே அவர் பயன்படுத்தினதே. வேற யாருமே வந்து அங்கே உள்ள நாங்கள் பூஜை பண்ணுறதே.
நிறைய வித்தியாசமான புகைப்படங்கள் இருக்கு உள்ள.
ஆமாம், பூரா அவர் ஐயா வச்ச படங்கள் தான். சில படங்கள் தான், அந்த சின்ன படங்கள் தான் நாங்கள் வச்சதா இருக்கேன்.
அதுல வந்து சித்தர் இருக்காங்க. ஆனா முக்கியமா வந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார் படங்களும் மேல வச்சிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன், விவேகானந்தர்,
ஆமாம், இது பூரா அந்த புத்தர் பூரா பர்மாவில் கொடுத்தது. அவர் ஐயா வந்து வச்சது புத்தர்.
புத்தர். அவர் ஒரு சித்தராகவே வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு.
ஆமாம், சித்தர் தான் அவர், சித்தர் தான். அது தடி அவர் பயன்படுத்தினது. கொடை கொடை அது கொடை. இது அந்த இப்போ உள்ள வானொலியில இப்போ வந்து இதில் பண்றான் அந்த சித்தாந்த படம். அந்த படத்துல வந்து இப்போ உள்ள சூழ்நிலைகள், கால சூழ்நிலை, வான சாஸ்திரங்கள். இது பாய் இருக்கு பாருங்க, அதை அவர் பயன்படுத்தினார்.
ஓ, கீழே இருக்கிறது பாய்ங்களா?
பாய்.
அது பாய். அது பாரு, அவர் பயன்படுத்தின பாயா அது. இப்போ வரைக்கும் அதை வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த வீட்டுல வந்து சில வேலைப்பாடுகள் மட்டும் இப்ப சமீபத்துல செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ 2018 தான் அது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான கல்வெட்டு தான் இது. ஸோ அப்படியே நம்ம போகலாம். ஸோ ஐயா அவர்களுடைய கோவில் இங்கே தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த கோவிலா இது மாறுறதுக்கான காரணம் என்ன? எப்பயிலிருந்து இந்த கோவிலா மாறுச்சு?
இது 1974 இந்த கோயில் கட்டினது.
ம். ஆ
அதுக்கு முந்தைய வந்து கிடுகு போட்டு குடில் மாதிரி இருந்துச்சு.
குடில் மாதிரி இருந்தது.
ஆமாம். அப்போ மூக்கையா தேவர் வந்து எம்எல்ஏ இருக்கும்போது அப்போ வந்து ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு போகிறாரு. இந்த மாதிரி தேசிய அவர் எம்பி எம்எல்ஏ இருந்தவர், நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர், அதனால் அவருக்கு வந்து ஒரு நினைவிடம் கட்டணும்னு அப்படின்னு சொன்னபோது கலைஞர் சிஎம் வந்து முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயா தான் இருக்காங்க.
ம் ம் ம்
அவர் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு வந்து அப்போ எதிர்கட்சி தலைவர் பொன்னப்ப நாடார் வந்து செய்கிறாரு.
ம்
அவர் எம்பி எம்எல்ஏ தான் இருந்தார், அரசியல் மற்ற பதவிகள்லாம் அவர் வந்து ஆட்சி ஒன்று பண்ணுறாங்க.
ம்
அப்போ அதை அப்படியே வச்சிடுறாங்க.
ம்
ரெண்டாவது ஈவேரா பெரியார் இறந்த உடனே அவருக்கு அரசு பணத்தை வந்து இல்லை நினைவிடம் கட்டணும்னு அப்போதான் மு.க.
ம்
தேவர் சொல்கிறாரு. சரி, இவர் தேவராஜ் ஒரு நேஷனல் லீடர், எம்பி எம்எல்ஏ இருந்தவங்க, இவர் வந்து ஒரு திராவிட கட்சியோடைய ஸ்தாபகர் தான், அவருக்கு நீங்கள் பண்ணும்போது ஏன் முத்துராமலிங்க தேவருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம் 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 ம்
அப்புறம் வந்து நம்ம 74 நம்ம ஐயா இது ஐயா தேவர் சிலை திறந்தாங்க மதுரையில்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஒரு மலர் ஒன்று வெளியிட்டாங்க. அதில் வந்து மலர் வெளியிட்டதில் கொஞ்சம் பணம் இருந்தது.
ம்
ஒரு 1.25 லட்ச ரூபா நீலகண்ட பிரதர்சன்ட்ட அவங்ககிட்ட அந்த பணத்தை கொடுத்தது.
ம் ம்
அதுலேருந்து அந்த மணிமண்டபம் 74.
74ல யாருடைய ஆட்சியில?
அதாவது ஆட்சி திமுக ஆட்சி தான்.
திமுக ஆட்சியில தான் கட்டினாங்க.
ஆமாம், இதுதான் அரசு பணம் இல்லை, அவங்க ஆட்சி முதலமைச்சர் அவங்க இருந்தாங்க.